ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த ரொம்ப முக்கியமான தலைப்பு செய்திகளை வந்து ஒரு தொகுப்பா பார்க்கலாம். நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரானு ஈராக்குடைய எல்லையில படைகளை குவித்து கொண்டிருக்கிறாங்க. எதுக்காகனா, இது வந்து இஸ்ரேலை அடிக்கிறதுக்காக கிடையாது, ஈராக்லயே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடிய குர்தீஸ்க்காக இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரும் பிரச்சனையா போக மாட்டிருக்குது. அதை பத்தி என்னன்னு பார்க்கலாம். அப்படியே மறுபக்கம் இந்த வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேல் அத்துமீறின காரியத்தை பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு தெரியும். பண்ணிட்டு என்ன சொன்னாங்க, ஜெனீனை நாங்க சுத்தம் பண்ணிட்டோம், அங்க ஆளே இல்ல, நாங்க அதனாலதான் வெளியே வந்துட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் பெருமை பேசிட்டு இருந்தாங்கல்ல. இன்னைக்கு அதுக்கு ஒரு சூப்பரான வீடியோவை அங்க இருக்கக்கூடிய போராளிகள் வெளியிட்டு நாங்க இப்ப இஸ்ரேலுக்குள்ள நுழைய போறோம்னு சொல்லியிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு, பதட்டமா போயிட்டு இருக்குது. அங்கிருந்து அவங்க ஒரு குரூப்பே கிளம்பி வெளியே வர்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கப்புறம் அப்படியே போனா துருக்கி. துருக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எல்லா பக்கமும் வந்து வர்த்தகத்தெல்லாம் நாங்க வந்து இஸ்ரேலோட கட் பண்ணிட்டோம், முஸ்லீம் நாடுகள்லாம் வாங்க ஒன்றிணைங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாலும் துருக்கியிலிருந்தே இஸ்ரேலுக்கு உதவி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சிகள் வந்து ஒரு பெரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க ஆதாரத்தோடு. அதுக்கு அவர் வந்து ஒரு சாதாரணமான ஒரு பதிலை சொல்லி வச்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்லாம் இருக்குது. எல்லாமே இப்ப வந்து அப்டேட் செய்திகள் தான். நம்ம அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே வந்து பார்த்துட்டா நம்ம வெஸ்ட் பேங்க்ல பாத்துடலாம். வெஸ்ட் பேங்க்ல என்ன பண்ணாங்க, இப்ப பத்து நாளா வந்து எல்லா போராட்டத்தையும் முடிச்சு போட்டு என்னென்னலாம் பண்ணுமோ சீரழிய வச்சு நாசம் பண்ணி போட்டு அங்கிருந்து வந்து இஸ்ரேல் வெளியே வந்தாங்க. ஆனா வெளியே வரும்போது அங்க எத்தனை நாசம் பண்ணாலும் சரி, ஜெனின் பகுதியில கடைசியா வந்து பார்த்தா அடியை வாங்கிட்டு அடி தாங்க முடியாம தான் அந்த பகுதியை விட்டு இவங்க வெளியே வந்தாங்க. என்னைக்கு இஸ்ரேல் வந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து அடி வாங்கி அடி தாங்க முடியாம தான் ஓடி வருவாங்க. ஆனா இவங்க நாசம் பண்றது நாசம் பண்றதுதான். அந்த இடத்துல ஏராளமான நாசம் பண்ணி போட்டு என்ன சொன்னாங்கன்னா, நாங்க அந்த இடத்துல ஒருத்தவங்க விடாம அழிச்சிட்டோம், அங்க ஒருத்தவங்க கூட வந்து போராளிகள்னு இல்லை, அதனால எங்களுக்கு வேலை இல்லை, நாங்க போய் போராளிகள் அழிக்கிறதுக்காக போனோம், போராளிகளை அழிச்சிட்டோம், வெளியே வந்துட்டோம். நாங்க இவங்க போய் அந்த ரோட்டை குடஞ்சு குடஞ்சு எடுத்து வச்சதும் காரை ஒடிச்சதும் அங்க இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் போட்டு இடிச்சது ஒண்ணுதான் பாக்கியோ தவிர போராளிகளை ஒண்ணுமே பண்ணலைங்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு வீடியோவை போராளிகளே வெளியிட்டிருக்காங்க. அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பெரிய ரேலி நடத்திருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தா நூத்துக்கணக்கான பேர் லைனா வந்துகிட்டே இருக்கிறாங்க. எல்லாரும் மாஸ்க் போட்டிருக்காங்க, கையில வந்து கன் வச்சிருக்காங்க, தேவையான எல்லா வெப்பன்ஸும் வச்சிருக்காங்க. போராளிகள்லாம் வெளியே வந்துட்டு இஸ்ரேலை எச்சரிக்கிற மாதிரி கோஷம் விட்டுட்டே இருக்காங்க. நாங்க இஸ்ரேலுக்குள்ள நுழைய போறோம், உங்களுக்கு அடி கொடுக்க போறோம் அப்படின்னு அப்படின்னு அவங்க சொல்லிட்டே வராங்க. அந்த வீடியோவை அவங்களே வந்து இன்னைக்கு அவங்களுடைய பேஜ்ல டெலிகிராம் பக்கத்துல வந்து அவங்க ஷேர் பண்ணிருக்காங்க. இது இப்பதான் எடுத்ததா முன்னாடி எடுத்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவங்க இன்னைக்கு ஷேர் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத வச்சும் இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்கு, அங்க ஆளே இல்ல, நாங்க எல்லாத்தையும் தீர்த்து கட்டிட்டு தான் வந்து வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவங்க இன்னைக்கு அந்த ரேலியை எடுத்து அதை வந்து நீங்க சொன்ன மாதிரிலாம் இல்ல, நீங்க உள்ள வந்து ஒண்ணுமே சாதிக்கல, நீங்க போய் என்ன பண்ணீங்க, வெறும் வந்து ரோட்டை இடிக்கிறது, கரண்ட்டை கட் பண்றது, இந்த வேலையை தான் பண்ணி வச்சீங்க. அதுவும் கரண்ட்டை கட் பண்ணி நீங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா இருட்டா இருந்தா ஒரு பக்கம் அவ்வளவு வெளிச்சமா இருக்கு. இவங்க போய் எதையுமே வந்து ஒழுங்கா செய்ய முடியாம அடி வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க. நாங்க இப்ப உள்ள வர போறோம் இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு அவங்க கோஷமிட்டு கொண்டே வந்து வர மாதிரியான ஒரு வீடியோவை இப்ப வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அநேகமாக வந்து அது இப்ப நேத்து எடுத்த வீடியோவா தான் இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆனா அவங்க தான் இன்னைக்கு வந்து அதை அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய கைதான் வந்து ஓங்கி இருக்குது அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வெஸ்ட் பேங்க். அப்படியே நம்ம போனோம்னா ஜோர்டான். ஜோர்டானை பத்தி நம்ம ஏற்கனவே ரெண்டு செய்தி பார்த்துட்டோம். ஒரு செய்தி என்ன சொன்னோம், அப்துல்லா அவர்களே சொல்லியிருந்தாரு, நீங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை எங்க இடத்துக்கு விட்டா உங்க மேல போர் செய்வோம்னு சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நம்ம நேத்து இன்னைக்கெல்லாம் என்ன வந்து செய்தி வந்துட்டு இருக்குன்னா, அங்க ஜோர்டான்ல இருந்து ஒரு மனிதர் என்ன பண்ணிட்டாரு, வெஸ்ட் பேங்க்ல வந்து ஒரு தாக்குதலை பண்ணிட்டாரு, அது ஒரு பெரும் பதற்றம் ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறதே பார்த்தோம். ஆனா இப்ப மூணாவதா என்ன செய்தி வந்திருக்குன்னா, ஜோர்டான்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுற மாதிரி நிறைய வீடியோக்கள் இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. ஷார்ட்ஸ்ல எல்லாம் பார்க்க முடியுது. அது எதுக்காகனா, அதை நாங்க பாராட்டுறோம், என்னதான் எங்க மன்னன் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்தாலும் நாங்க பாலஸ்தீனத்துக்கு தானே ஆதரவா இருக்கிறோம், இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குனாவே எங்களுக்கு சந்தோஷம் தானேன்னு சொல்லிட்டு ஜோர்டான் மக்கள் ஆரவாரமாக வந்து அதை கொண்டாடி இருக்காங்க. அதை பார்க்கும் போதே வந்து இவங்க எந்த அளவுக்கு வந்து அடுத்த கட்டமாக முஸ்லீம் நாடுகள்ல பாலஸ்தீனத்துக்காக தயாரா இருக்காங்க சண்டை போடுறதுக்கு அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி கூட வந்து நீங்க பாத்தீங்கன்னா ட்ரக்குகள்லாம் என்ன ஆகும்னா சவுதி வழியாக அங்க இங்கேன்னு போய் கடைசியா ஜோர்டானுக்கு வந்துதான் இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருந்துச்சு. அப்பவே அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வழி நிறுத்தி அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் சண்டை போட்டாங்க. எப்படி நீங்க கொடுக்கலாம், பாலஸ்தீன மக்களுக்கு அங்க பச்சை தண்ணி கூட இல்லாம வச்சிருக்காங்க, நீங்க ஜோர்டான்ல விளையக்கூடிய ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க, அங்கிருந்து வர ட்ரக் இல்லாம ஜோர்டான்ல விளையிற காய்கறி கூட போட்டு கொடுத்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் ரொம்ப கொந்தளிச்சுலாம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அப்படிலாம் பண்ணாலும் யார் கையில ஆட்சி இருக்கோ அங்கதான் வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படும் நமக்கு தெரியும். இன்னைக்கு அந்த மக்கள் வந்து அப்படியே கொண்டாடக்கூடிய காட்சிகள்லாம் காமிச்சு அப்துல்லா பேசுறதுக்கும் அந்த மக்களுடைய எண்ணத்துக்கும் எவ்வளவு வந்து முரண்பாடாக இருக்குது, அங்கேயும் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை காமிச்சிருக்காங்க. இது ஜோர்டானா. அப்படியே நம்ம ஈரானுக்கு போவோம். ஈரான் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஈரான் வந்து முக்கியமான ஹெலிகாப்டர்லாம் வந்து இப்ப வந்து பெரிய லெவல்ல பர்ச்சேஸ் பண்ண போறாங்க. அந்த ஹெலிகாப்டர் பேர் சொன்னாலும் நமக்கு அது என்ன ஹெலிகாப்டர்னு தெரியாது. ஒரு மூணு நாலு ஹெலிகாப்டர் பேர் போட்டிருக்காங்க. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா பெரிய லெவல்ல பர்ச்சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த எதுக்காகனா வந்து போருக்காகத்தான். ஆனா இதுல என்ன விஷயம்னா இது இஸ்ரேலை அடிக்கிறதுக்காகவான்னு கேட்டா முதல்ல இப்ப பார்த்தா இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. ஈராக்குடைய எல்லையில ஈரானுடைய குரூப்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்க, அசம்பிள் ஆயிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது அந்த ஏரியா இருக்கு பாருங்க, ஈராக்கு, ஈரானு, சிரியா, துருக்கி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடமெல்லாம் சேரக்கூடிய ஒரு நடுப்பகுதி இருக்கு. அந்த இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா குர்தீஸ் இருக்காங்க. அந்த குர்தீஸ் எப்படிப்பட்டவங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோடு இயங்கக்கூடியவங்க. அதான் அங்க பிரச்சனை. இப்ப அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சிரியாலே ஆகட்டும் ஈராக்லேயே ஆகட்டும் தங்களுடைய நிலையங்களை வைத்துட்டு எண்ணெய்களை கடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு யார் காரணமா இருக்கா, ஹெல்ப்பா இருக்கான்னு பார்க்கும்போது குர்தீஸா இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை அப்படியே இவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு உங்களுக்கு நான் தனி நாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இஸ்ரேலை கொண்டு போய் அத்தனை முஸ்லீம் நாடுகளுக்கு நடுவுல குடி வச்சாங்களோ அந்த மாதிரி அங்கேயே பார்த்தா குர்தீஸ்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆக்கி விட்டோம்னா இந்த பக்கம் பார்த்தா ஈராக், இந்த பக்கம் பார்த்தா ஈரான், இந்த பக்கம் பார்த்தா துருக்கி, இந்த பக்கம் பார்த்தா சிரியான்னு சொல்லி எல்லாருமே வந்து சுத்தி முத்தி இருக்கும்போது அவங்களையெல்லாம் இவங்க நடுவுல உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இதே நாச வேலையெல்லாம் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா போயிடும். அந்த மாதிரி ஒரு குர்தீஸை வந்து அவங்க வந்து அவங்க ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க அமெரிக்கா. அப்படி இருக்கக்கூடிய அந்த குர்தீஸை அழிக்கிறதுக்காகத்தான், அவங்க கூட சண்டை போடுறதுக்காகத்தான் இப்ப ஈரானுடைய படைகள் ஈராக்ல வந்து குவிந்து கொண்டிருக்கு. ஈராக்கே அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஈராக் வந்து அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, இவங்க பண்றதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, இவங்க அப்பப்ப இங்கிருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான்ல போய் தாக்குதல் செஞ்சுட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஈரான்ல தாக்குதல் செஞ்சா அப்ப ஈராக்ல தான் அவங்க திருப்பி தாக்குதல் நடத்துவாங்க. அதனால வந்து ஈராக் என்ன செய்யிட்டாங்கன்னா, இவங்களை என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல, நீங்களே கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான்கிட்ட சொல்லிட்டதாகவும், ஈரான் வந்து ஒரு படையே வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா திரட்டி வந்து ஈராக்குடைய எல்லையில இருந்துட்டு இருக்கிறதாகவும் ஒரு இப்ப வந்து தகவல் வந்திருக்கு. ஆனா இது வந்து எப்ப தாக்குதல் நடத்துவாங்க, இப்ப என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு மேலதிகமான செய்திகள் வரவில்லை. ஆனா அந்த குர்தீஸுக்கு பின்னாடி இருக்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்கா வந்து தனி நாடாக ஆக்கி தருவோம் குர்தீஸ அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்து அங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்க அங்க இருக்கிறதே வந்து பார்த்தா எப்படி இஸ்ரேல் அங்க இருக்கிறது எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் கட்டுப்படுத்துற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரிதான் குர்தீஸ் பண்றதும் அநியாய வேலையா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள அழிக்கிறதுக்காக இப்போது ஈரான் வந்து முற்பட்டு இருக்குது அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப வந்து ஈரான் வந்து ஒரு பக்கம் ஹெலிகாப்டர் வாங்குறாங்க, ஒரு பக்கம் ஆளை குவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமா என்னமோ செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், West Bank, Jordan, Iraq, Iran பார்த்துட்டோம். அப்படியே வந்தோம்னா நம்ம லெபனானுக்கு வந்து முடிச்சுக்கலாம். லெபனான் என்ன பண்ணிருக்காங்க, சரியான தாக்குதல் பண்ணிருக்காங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நூறுக்கும் மேற்பட்ட கத்யுக்ஷா ஏவுகணைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கத்யுக்ஷா அப்படிங்கிறதே பார்த்தா ரஷ்யாவுடைய தயாரிப்புகள்ல வந்து ஏவுகணை. நம்ம வந்து அதிகமா வந்து ஈரானுடைய தயாரிப்புகள்ல வந்து ஏவுகணை தான் பார்த்துட்டு இருப்போம் இங்கெல்லாம். ஆனா ரஷ்யாவுடைய தயாரிப்புல வந்து ஏவுகணை அது. ரஷ்யால வந்து நம்பர் ஒன்னா வந்து வெப்பன்ல எப்பயுமே இருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய ஏவுகணையை அதோடைய அட்வான்ஸான ஃபியூச்சர் வச்சுதான் இந்த இந்த ஏவுகணை தயாரிச்சிருக்காங்க. இதை நூறுக்கு மேல அமைச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்குன்னு பாருங்க. அதுலயும் கிரியோட் செமோனால இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முக்கியமான பெரிய பில்டிங்கவே தகர்த்திருக்காங்க நேத்து. அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து பரபரப்பா போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவுல இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இஸ்ரேல் வந்து எல்லையில இருக்கக்கூடியவர்களையும் நாங்க தயார் நிலையில இருக்க சொல்லியிருக்கோம், உள்ள போக போறோம் அப்படி இப்படின்றாங்க. இவங்க சொன்னதுதான் பாக்கி. அவங்க அதுக்கு பதிலாக பெரிய ஒரு தாக்குதலே பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல உளவு தகவல் வந்து கொடுக்கக்கூடிய அந்த உளவு மையம் இருக்குமே, அந்த இடத்துலயே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த உளவு மையத்தை காப்பாத்துறதுக்காக ஆறு அயன் டோமு வச்சிருக்காங்க. அது அயன் டோம் கிடையாது, டம்மி டோமு. ஆறு வச்சிருந்து கூட அந்த ஆறையும் மீறி உளவு தகவல் திரட்டக்கூடிய அந்த பில்டிங்கை இன்னைக்கு தாக்கியிருக்காங்க. பேருக்கு தான் இஸ்ரேலா பில்டப் பண்ணிக்க முடியும். ஆனா வந்து பார்த்தா இந்த மாதிரியான தாக்குதலை கூட இவங்களால தகர்க்க முடியல அப்படிங்கறதுதான் உண்மை. சும்மா வந்து சும்மா பயப்படுத்துறதுக்காக அங்கங்க என்ன பண்ணிருக்காங்க, அயன் டோமு அது இதுன்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. இது இன்னைக்கு நிறைய பேர் வந்து பெரும் கேள்வியாகவே எழுப்பியிருக்காங்க.
ஆறு அயன்டோம் இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய உளவு தளத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்ப எங்களுக்கெல்லாம் எங்கிருந்து பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தி எடுத்திருக்காங்க அவங்களுடைய ஊடகத்திலையும் அவங்களுடைய ரேடியோலையுமே. அங்க வந்து பார்த்தா செய்தி வாசிக்கிறதுக்கான ரேடியோ இருக்கு. முக்கியமா ராணுவம் சம்பந்தமான விஷயங்கள் வெளியே வர்றதுக்குன்னு அதுக்குன்னு ரேடியோ சேனல்ஸ்லாம் இருக்கு. அதுலயே இந்த தகவல்லாம் வந்திருக்குது. அவங்களும் மறைச்சு மறைச்சு வச்சு பார்த்தாங்க. நம்ம மறைச்சிட்டே இருக்கிற வரையும் நமக்கு இதுதான் நிலைமை, கொஞ்சம் விஷயத்தை வெளியே கொண்டு வரும்போது வந்து இந்த போர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. மக்கள் அதை காரணமா வந்து இது பண்ணி போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் நமக்கு அங்க நடக்கக்கூடிய செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான செய்திகளும் நம்ம இன்னைக்கு மதியானம் வந்தது கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு சில தினங்களாக வந்து வீடியோ போட முடியாத ஒரு நிலைமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் சரி பண்ணி நம்ம இப்ப போட்டுட்டு இருக்கோம். ஆனா கேப் விட்டனால என்ன ஆச்சுன்னா, நம்ம போட்டாலும் நிறைய பேத்துக்கு வீடியோவே போய் சேர்றதில்ல. அதனால ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இந்த செய்திகள் உங்களை போல மத்தவங்களுக்கும் போய் சென்றடையும். மத்தவங்களுக்கு காட்டுறதுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.